கையிலையிலே தேவர்கள் செய்த வேள்வியில் குருதவசினை சொரிந்த போது சங்கரனான சுடலையில் மாடனோ வீரமான வளவேசக்காரனோ விடுமாறன் விடுவான் தன்யம் வேதாரணம் சுடலையில் பேச்சியோ பெரிய அம்மாள் பெரிய கரத்து சக்தியோ ஈரன் நல்ல குழி தோண்டி மாடனோ செல்வி நல்லால் திருக்குழி மாடியோ மாது நல்லால் அனல்காரி பேச்சியோ வடிவழகன் கட்டேரியும் உண்டனும் பேசும் சுடலையில் உந்தனும் ராகமானது கௌதம மாடனோ தீக்குளித்த தீகாரனோ வேள்விதனில் பிரதித்திட்ட அக்னி மாடசாமி வருகிறார். எங்கள் அக்னி மாடசாமி வருகிறார். களக்குடியார் வகையராவை காத்திட அக்னி மாடசாமி வருகிறார். மாடசாமி மாடசாமி அக்னியா மாடசாமி மாடசாமி
மாடசாமி அக்னியா மாடசாமி
மாடசாமி மாடசாமி அக்னியா மாடசாமி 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 அக்னியார் மாடசாமி
மாடசாமி மாடசாமி அக்னியார் மாடசாமி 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 அக்னியார் மாடசாமி.
சல்லடமும் கட்டிக்கிட்டு பொன்னங்கடி ஏந்திக்கிட்டு அக்னியார் மாடசாமி வருகிறார். அக்னியார் மாடசாமி வருகிறார். காஞ்சமணி கட்டிக்கிட்டு கால் சலங்க பூட்டிக்கிட்டு அக்னியார் மாடசாமி வருகிறார்.